தவெகவுடன் கூட்டணி என்பது அதிமுக பரப்பும் வதந்தி என்று தொல் திருமாவளவன் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
அதிமுக தரப்பிலே பரப்புகிற ஒரு வதந்தி, அவர்கள் ஏற்கனவே பாஜகவோடு கூட்டணியில் இருக்கிற போது தமிழக வெற்றி கழகம் அந்த அணிக்கு எப்படி வரும் என்ற கேள்வி எழுகிறது. ஏனென்றால் பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி என்று விஜய் அவர்கள் ஏற்கனவே அறிவித்திருக்கிறார். அப்படி என்றால் பாஜக, அதிமுக, தவெக ஆகிய கட்சிகள் கூட்டணியில் இருக்குமா, அல்லது பாஜகவை கழட்டி விட்டுவிட்டு அதிமுக வெளியேறுவதற்கு தயாராக இருக்கிறதா என்ற இன்னொரு கேள்வியும் எழுகிறது. எனவே அதிமுக தலைமை ஒரு கூட்டணிக்கு கூட நம்ப நம்பத்தகுந்த அந்த நம்பிக்கையுடைய அல்லது நம்பகத்தன்மையுடைய ஒரு கட்சியா என்ற கேள்வி இயல்பாக எழுகிறது. பாஜகவை கழற்றிவிட்டு அதன் பின்னர் தவெகவோடு கூட்டணி வைக்க அவர்கள் தயாராக இருக்கிறார்களா இந்த கேள்வி எழுகிற போது அவர்களின் நண்பகத்தம்ப நம்பகத்தன்மையும் கேள்விக்குள்ளாகிறது.
கடந்த ஆறாம் தேதி இபிஎஸ் விஜய் சந்திப்பு சந்தித்த சந்திப்பு நடந்ததா ஒரு பேச்சு அடிபடுது சார்.
அதான் அது ஒரு யூகம் தானே. சந்திச்சாங்கன்னா சொல்லுங்க, சந்திச்ச பிறகு பேசுவோம்.